வணக்கம் நேர்களே. ஊரில் ஒரு பிரச்சனைனா நாட்டாம கிட்ட போவோம் அப்படின்றதெல்லாம் முன்னாடி பார்த்துருப்போம் இல்லையா? நாட்டாமை என்ன பண்ணுவார்? அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுவார். நாட்டாமையே தீர்ப்பெல்லாம் சொல்ல முடியாது, உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க, எனக்கு எதை நடந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. பெரிய விஷயமா நடந்திருக்கு. அது என்னன்னு ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த நியூஸை படிச்சோன்னே எனக்கு அந்த ஒரு தாட் தான் சார் வந்தது. சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி போய் விஜயகுமார்கிட்ட நாட்டாமா இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா, நான் சும்மா நாட்டாம தான், உங்களுக்குள்ள பிரச்சனையை பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்தது. ICICI bank வந்து 50,000 ரூபா மினிமம் பேலன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பிரச்சனையை RBI தீக்கும் அப்படின்னு பார்த்தா RBI governor எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களுக்குள்ளே எல்லாம் பார்த்துக்கோங்க, அது பேங்க்கோட டிஸ்கிரிப்ஷனில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது நீங்கள் அடிக்கடி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னு நீங்கள் சொல்கிறது அவர் இப்போ ப்ரூவ் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஒரு முடிவு எடுக்கணும்ல சார்.
நான் அதான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், இவர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். இதை வந்து நீங்கள் வந்து நான் வந்து தேச துரோகி, நான் அரசியல் பேசுகிறேன்னா கிடையாது. எக்கனாமிக்ஸும் அரசியலும் மிக்ஸ் ஆகி தான் வரும். அவர் சொல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, நான் முதலாளியை கேட்டேன், என் முதலாளி என்ன சொல்லிட்டாருன்னா A1 to A7 ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டார்.
அவங்க யார்கிட்டையும் பேங்க் இல்லை சார்.
பேங்க்குட்டேருந்து வாங்குவாங்கல்ல அவங்க.
ம்.
A1 to A7 ஏதாவது பாதிப்பு இருக்கா?
இல்லை,
அவங்களுக்கு கடனெல்லாம் கரெக்டாக போகுதா?
அவங்க கடன் வாங்குற ஆட்கள் தான்.
கடன் கரெக்டாக கொடுக்குறீங்களா?
ம் ம்
அவங்களுக்கு வட்டியை கம்மியாக போடுறீங்களா?
ம்.
அவங்க பணம் கட்டாமல் இருந்தால் ஒரு டைமெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, ஒரு 10 வருஷத்துக்கு அவங்க மேலே கேஸ் போடாமல் இருப்பீங்கல்ல, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா? அப்போ எஸ் சார், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது சார். அப்போ எதுக்குடா கவலைப்படுற? மினிமம் பாவம் அவங்க அங்கேருந்து வாங்கினா தானே அவன் கடன் கொடுக்க முடியும் A1 to A7க்கு.
அது ரொம்ப கிளியராக இருக்குது சார். இதில் 10,000 வாங்கிட்டு இருந்தால் கடன் கொடுக்க முடியாது.
தப்பி தவறி கூட இந்த MSME SMEனா அவனுக்கெல்லாம் சொத்தை 1க்கு 2ஆக வாங்கிட்டல, ஏன்னா நாளைக்கு NPA ப்ராப்ளம்னு வந்துடுறது.
கஷ்டம் சார் உண்மையிலேயே.
அவங்க வந்து ஆக்ஷன்னா கரெக்டாக பண்ணுறாங்களா? அதை பார்த்தியா? இந்த MSME SME student loan வாங்கணுன்னு வீட்டெல்லாம் கரெக்டாக ஆக்ஷன் பண்ணுறீங்களா? அவன் மாட்டெல்லாம் விவசாயி மாட்டெல்லாம் தூக்கிட்டு போகிறீங்களா?
ம். நாங்கள் NPA தான் வித்துடுறோமே.
இது இல்லை இல்லை, அப்புறம் ரிக்கவரி ஆகுதா? இது ப்ரைவேட் பேங்க்குங்கிறிய, அதனால் ரிக்கவரிலாம் கரெக்டாக பண்ணுறானான்னு பார்த்துக்க. A1 to A7 problem இல்லாமல் பார்த்துக்க. மற்றவன் என்ன ஆனால் நம்மளுக்கு என்ன கொடு, மசங்க ஓட்டு போட்டுருவாங்க நம்மளுக்கு. அதுதான் இது.
Correct sir. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பொலிட்டிக்கல்.
அப்போ பொலிட்டீஷியன் தான் ரங்கராஜன் மாதிரி படித்தவனை அப்பாயிண்ட் பண்ணணுமா, படித்தவர் மாதிரி அப்பாயிண்ட் பண்ணணுமா, இல்லை ஒரு உர்ஜித் பட்டேல் அப்பாயிண்ட் பண்ணணுமா, இல்லை ஒரு விராலாச்சாரியாவை அப்பாயிண்ட் பண்ணணுமா, இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அப்பாயிண்ட் பண்ணணுமான்னு டிசைட் பண்ணுறது யார்?
ம் ம் ம். பொலிட்டிக்கல்.
அப்போ பேசாமல் எப்படி இருக்க முடியும்?
அது பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் தான் சார், அண்டர்ஸ்டுட். ஆனால் இப்படி நான் உள்ள வரணும்.
அப்போ நான் பேசுறது பொலிட்டிக்கல்னு சொல்லாது.
இல்லை, நான் என்னுடைய கேள்வி, நான் இது எக்கனாமிக்ஸில் கேட்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி என்ன யோசிக்கிறேன்னா, எதுக்கு 50,000 ரூபாய்க்கு இதை பண்ணணும்?
என்ன
ஏன் இப்போ அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு?
அது ஆர்பிஐ தானே கேட்கணும்.
அவங்க கேட்கறது அடுத்த கேள்விக்கு வரேன் சார்.
ஆ
இப்போ 50,000 ரூபா தான் மினிமம் பேலன்ஸ்ன்னு சொன்னால்,
பாஸ், எனக்கு லோ லெவல் கிளைண்ட்லாம் வேணாம்ப்பா, சும்மா எனக்கு டைம் வேஸ்ட் ஆகின்னு இருக்குப்பா. அவனுக்கு எதுக்கு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு? எனக்கு வேணுங்கிற அக்கௌண்ட்லாம் வந்துடுச்சு, சேலரி அக்கௌண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. புதுசான அக்கௌண்ட்டு திறக்கணும்னா அவனை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்எம் வைக்கணும், ஒரு ஆர்எம்முக்கு சம்பளம் கொடுக்கணும். அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு ஆள் 50,000 ரூபா வச்சாதான் என்னால் வியாபாரம் பண்ண முடியும். வேணா பண்ணிக்கோ, இல்லாட்டா போன்னு சொல்கிறான்ல, காலி பண்ண இடத்தன்னு சொல்கிறோம்ல.
இதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் சார் பெங்களூரில் ஒரு ஜோதிங்கிற லேடியை ஏடிஎம்ல வச்சு ஒருத்தன் நகையை அந்த காசை பிடுங்கிறதுக்காக வெட்டினான். அப்போ வந்து ஏடிஎம் எல்லாம் சேஃப் இல்லை, சேஃப்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னப்ப எங்களால் சார்ஜஸ் எதுவுமே போடாமல் ஏடிஎம்ல இவ்வளோ தான் சேஃப்டி கொடுக்க முடியும்னு சொல்லி தான் பேங்க்ஸ் வந்து மினிமம் 5 தடவை சார்ஜ் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் 30 ரூபா சார்ஜ் போடுவேன் சொன்னதெல்லாம் எதுவுமே ஆகலை.
சரிப்பா, அதனால் சேஃப்டி இப்போ ஏதாவது இம்ப்ரூவ் ஆகிடுச்சா? அப்புறம் யோ ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு உனக்கு சார்ஜ் போடணும். ஏன் நாங்கள் எப்படி லாபம் சம்பாதிக்கிறது? A1 to A7 எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடியாக ரைட் ஆஃப் பண்ணிவிட்டு, இப்போ இதே பேங்க்கில் முன்னாடி இருந்த சிஇஓ வீடியோகானுக்கு கொடுத்து ஒரு 5000 கோடி நஷ்டம் ஆகிடுச்சு.
நீங்கள் வேற. ம்
அதெல்லாம் எப்படி நாங்கள் வசூல் பண்ணுறது?
சரி சார், இது ஆர்பிஐ கேட்கணும், வேற யார் சார் கேட்பாங்க?
ஆர்பிஐ எதுக்கு கேட்கணும்? ஆர்பிஐ கேட்க வேணான்னு எவன் அப்பாயிண்ட் பண்ணுறானோ அவனே ஆஃப் பண்ணிட்டான்னா ஆர்பிஐ எப்படி கேட்கும்? நீங்கள் குயோ முயோன்னு கத்தினீங்க, அதுக்கப்புறம் ஆர்பிஐ கேளுப்பான்னு சொன்னாங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர்.
ஆமாம் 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 ஆமாம்,
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அம்மையார் கேட்ட அந்த கோல்டு லோன் மேட்டரில் ஏழைக்கு லோன் கொடுக்க வேண்டாங்கிற மாதிரி சொன்னபோது நாங்கள்லாம் கத்தி முதலமைச்சர் சார்லாம் எழுதி அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் டைரக்ஷன் கொடுத்து ஆர்பிஐ மாற்றிக்கிட்டாங்க.
கோல்டு லோன். ஆமாம். ஆ
அப்போ அவராக மாற்றிக்கிட்டாரா?
ம்
யாரை சொல்லி மாற்றிக்கிட்டாரு?
ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சொன்னாங்க.
இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி தானே சொன்னோம், ஃபைனான்ஸ் மினிஸ்டர்.
ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு இங்கேருந்து ப்ரெஷர் போச்சு. கரெக்ட். அவர் சு வெங்கடேசன் கூட ஒரு ஃபோட்டோலாம் போட்டிருந்தார். நான் வந்து இதை பற்றி ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட பார்த்து பேசினேன்.
அதனால இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ மேடம் ஓகேன்ட்டாங்க, அம்மையார் வந்து கண்டுக்காதுன்னு சொல்லிட்டாரு, கண்டுக்கல.
சரி சார், அப்போ ஜன்தன் யோஜனால என்ன சார் ஆச்சு?
அது ரொம்ப ப்ராப்ளம். அது ஏதோ சொன்னேன், ஏன் இப்போ அது எதுக்கு அதெல்லாம் நினைவுபடுத்துகிற பேசலாம்? அது அன்னைக்கு ஏன் இப்போ இன்னைக்கு நடக்க வேண்டியதை பேசு.
சரி சார், இது ICICI bank fine பண்ணிட்டான். அடுத்தது ஹெச்டிஎஃப்சி வருவானா?
பாஸ் 1 by 1 எல்லாம் காப்பி. ICICI முதல்ல பண்ணுவான், பின்னாடி எல்லாரும் வருவான்.
ம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறதுக்கு மட்டும் யாரும் வர மாட்டாங்க.
இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு கட் பண்ண மாட்டான்.
ம்
A1 to A7க்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணுவான்.
ரெப்போ ரேட் வந்து கட் பண்ணால் உடனே அதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அதை பாஸ் பண்ணுங்க.
உனக்கு ஹோம் லோனுக்கு குறைக்க மாட்டான், கார் லோனுக்கு குறைக்க மாட்டான், ஸ்டூடெண்ட் லோனுக்கு குறைக்க மாட்டான், பர்சனல் லோனுக்கு குறைக்க மாட்டான். A1 to A7 லோனை உடனே குறைச்சி மார்க் பண்ணி ஐயா அப்படின்னு சொல்லுவான்.
இதுக்கு முன்னாடி இருந்த RBI governor ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, இந்த மானிட்டரி பாலிசி முடிச்சுட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது, நான் எப்பயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணால் பேங்க்ஸ் வந்து அதை பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்றதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அதனால இந்த தடவை நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணல அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
எடுத்தாருல்ல, அவரையே கட் பண்ணிட்டாங்கல்ல. அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணல தான் அவரை கட் பண்ணிட்டாரு. ஐயா தப்பாயிடுச்சுன்னு தானே ஒரு குமாஸ்தா போஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ரெண்டாவது செக்ரட்டரியாக இருந்துக்காங்கன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஜாலியாக டெல்லியில் பங்களா, காரு, டிரைவர், வீடு போயிட்டு வந்துட்டுருக்காரு.
Okay sir, whatever it be, what will be next? இப்போ எனக்கு நான் HDFCயில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், எனக்கு 50,000 ரூபா அப்படின்னு சொன்னால் அப்படி தான் ஆகும்
உனக்கு எதுக்கு அக்கௌண்ட்டு? உனக்கு அக்கௌண்ட்டில் 500 ரூவா மாதம் கட்டிட்டு போ. For the privilege of keeping the bank account pay 500 rupees a month. Just 500 rupees கொடுப்ப. ஏதோ சும்மா பேங்க்கு அக்கௌண்ட்டுன்னு கேட்டுன்னு இருக்கிற, உனக்கு எதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு?
சார். அப்போ அந்த ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன்லாம் சொன்னீங்களே,
அது அன்றைக்கி சொன்னேன், ஏன் இது எப்போ முடியாது? என்றைக்கோ நான் ஏதோ பேசினதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீ கொண்டு வரக்கூடாது.
இதை வந்து சாமானிய மக்கள் இருக்கிற ஒரு கேள்வி, அதுக்கு நீங்கள் என்ன நடக்கும்னு ஒரு பதில் சொல்லுங்களேன் sir.
சரி, இப்போ இதான் ஒரே பேங்க்கா? Post ஆஃபீஸில் போய் அக்கௌண்ட் வச்சுக்க. உனக்கு நான் திறந்து வச்சுருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் இருக்குது, அங்கே போய் அக்கௌண்ட்டு தர. போஸ்ட்மேன் சர்வீஸ் கொடுப்பான், அங்கே போய் 500 ரூபாய்க்கு அக்கௌண்ட் தர.
State Bank of இந்தியாவே எங்களுக்கு சர்வீஸ் சரியில்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்
Canara பேங்க்கில் தர. ஸ்டேட் பேங்க் பஸ் சர்வீஸ் காசும் கொடுக்க மாட்டேன், பிஸ்னஸும் கொடுக்க மாட்டேன். 500 ரூவா கட்டிட்டு சர்வீஸ் எதிர்பார்ப்பிய
சார். நான் போடுற பணத்தை வச்சு தானே சார், என்ன மினிமம் பேலன்ஸ்னு வச்சு தானே சார் அதை எடுத்து கடன் கொடுக்குறீங்க.
சார்? அதெல்லாம் ஓகேயா, சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு. தாஜ் கோரமண்டலும் இருக்குது, டீ கடையும் இருக்குது. டீ கடையில் குடிக்கிறவனை வந்து தாஜ் கோரமண்டலில் ஒன்று உள்ளே விடுன்னு கேட்டால் எந்த ஊர் நியாயம்?
அதுக்காக தாஜ் கோரமண்டலில் டீ குடிக்க போகிறவனை வந்து இனிமேல் நீ டீ கடையில் தான் குடிக்கணும்னு சொல்கிறது சரியில்லைல்ல சார்.
ஏன்னா இப்போ நீ அந்த கிளப்பு நாங்கள் வசத்திட்டோம் ரேட்டை. Only for big people, only for top 1%. நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி எனக்கு பல பேர் தெரியும், 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினவன் அவனாலே 50,000 ரூபா வச்சுக்கலாம்.
ம்
அவனையே கிளப்பில் சேர்க்கலை, எதுக்குடா மற்றவனெல்லாம் பேசின்னு இருக்கிற? எங்களுக்கு அக்கௌண்ட் வேணாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்கு இது ஒரு வழி.
Okay sir. இது வந்து அந்த கம்பெனியோட ஷேர்ஸ்லேயும் ஹிட் பண்ணும்ல,
ஏன் ஹிட் பண்ணும்? I am reducing cost. இது வந்து ஒன்லி எம்ப்ளாயி காஸ்ட்டு, அக்கௌண்ட்டு, எனக்கு காஸ்ட் தானே ஏறும்.
Reducing cost,
I will raise. அங்கே எங்கேயா போய் ஐயாவுக்கு சலாம் போட்டு எப்படி குறையும்?
எனக்கு கேஷ் ஃப்ளோவும் குறையும்ல.
நான் பாண்டில் போட்டு வாங்கிக்கிறேன், கரண்ட் அக்கௌண்ட்டில் போட்டு வாங்கிக்கிறேன்.
ரைட் சார், பட் எனக்கு என்ன சந்தேகம்னா 1000 பேர் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு இருந்ததுக்கும் இப்போ 100 பேர் தான் நான் அக்கௌண்ட்டுக்கு வச்சுட்டு இருக்கிறதும் காசா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.
ரெண்டு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன், இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நீ கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க.
இது என்ன சார் பணத்தை எடுத்து மங்காத்தா ஆடுற மாதிரி தான் இருக்குது மறுபடியும்.
ஆமாம், நீ கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க. ஏன் எதுக்கு உனக்கு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு? அப்புறம் சரி, இப்போ உனக்கு வேணாம்னா பக்கத்து பேங்க் இருக்குது, பத்தோ எடுத்துப்பான்ப்பா, போப்பா போப்பா. காலங்கார்த்தால வரான் கிராக்கி, 5 பைசா 10 பைசா கொடுக்க தெரில.
அப்படிதான் ஆயிடுச்சு
மினிமம் பொங்கல் வெறும் காப்பி குடிக்கிறான். பொங்கல் நான் என்ன சொல்கிறேன், கார்த்தால போகிறேன், கடை திறந்து வச்சுருக்கிறான்.
கடைசியில்.
முதல் போனி நீ ஒரு பொங்கல் இட்லி வடைன்னு ஒரு 100 ரூவா ஆர்டர் பண்ணால் 500 ரூவா போனி பண்ணால் பரவாயில்ல. 30 ரூபாய்க்கு காப்பியை குடிச்சுப்புட்டு இதான் இதான்னு வர இந்த கிளைண்ட்லாம் வேணாம் எனக்குங்கிறேன் நான். இங்கே காப்பி தனியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க.
ஓகே, வந்தால் நீங்கள் 500 ரூவா செலவு பண்ணுங்கள், இல்லைன்னா இங்கே வராதீங்க.
இப்போ பாஸ் என்ன, இப்போ பாஸ் கேட்குறாரு, இப்போ இந்த எல்ஐசி விற்க சொன்னேன் என்னாச்சு, ஏன் விற்காமல் இருக்கீங்க சார்?
இன்னும் ஏன் விற்காம இருக்கீங்க?
அது 95 ரூபா 90 910 இருக்குது சார். நம்ம இஷ்யூ ப்ரைஸே 902 902ல் போட்டோம் சார். இன்னும் கொஞ்சம் சப்ளை ஜாஸ்தி பண்ணிங்கன்னா இன்னும் விலை இறங்கிடும். அதான் கொஞ்சம் விற்று தொலையா, சும்மா ஏதோ விலை இல்லை. அதான் ரீட்டைல் வாங்கிட்டான்ல, டார்கெட் வேறு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, டைம் ஓடுது, சீக்கிரமாக விற்று தொலையா.
டார்கெட்டை வேறு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
இந்த பிஎஸ்யூ பேங்க்லேயும் கொஞ்சம் ஷேரெல்லாம் விற்றுரு. அது என்ன எல்ஐசி? ஓ, இப்போ எல்ஐசி மக்கள் வாங்க மாட்டாங்க, அவ்வளோதானே உன் ப்ராப்ளமு. ஸ்டேட் பேங்க்கோட ஷேர்ஸை எல்ஐசி வாங்கிச்சா, எல்ஐசியோட ஷேர்ஸை இன்சூரன்ஸ் கம்பெனி வாங்கட்டும். இந்த ஜென்ரல் இன்சூரன்ஸ்காரனை ஃபோன் பண்ணுப்பாப்பா, இந்த எனக்கு ஒரு 4500 ரூபா கோடியை கொடுத்துட்டு கொஞ்சம் எல்ஐசி ஷேர்ஸை கொஞ்சம் வாங்கிக்கப்பா, எல்லாம் சால்டு போப்பா, இந்த பேக்கெட்டில் இந்த பேக்கெட் மாற்றியாச்சுப்பா.
LIC share packet.
அப்புறம்
ஓகே சார், இந்த பேக்கெட் இருக்குது, இந்த பேக்கெட்லேருந்து இந்த பேக்கெட் மாற்றுறதுக்கு 4 பேக்கெட் இருக்கணும். எங்ககிட்ட 4 பேக்கெட்டில் ஒரு பேக்கெட்டே ஓட்ட பேக்கெட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பாஸ் நான் உன்னை பார்க்குறேன் பாஸ், நீ A8 வந்தப்புறம் உனக்கு அப்பாயின்மெண்ட் தரேன், நீ என்னை வந்து பார்.
Okay sir, fine sir, thank you. தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். A8 ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி சார்.
Thank you. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.